அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யா அல்லாஹ், என் நாவின் முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடுவாயாக. இந்த கூட்டத்தை உன்னுடைய நேரடியான உதவியை கொண்டு நீ ஒருங்கிணைத்து தருவாயாக. எல்லாரும் உங்களோட செல்போனை சைலண்ட் மோடில் அல்லது வைப்ரேஷன் மோடில் போடுங்க. எதுக்கு வந்திருக்கிறோம், எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்ற யோசனை எல்லாருக்குமே ஒவ்வொரு கருத்து ஒவ்வொருத்தருக்கு இருக்கலாம். இந்த பூமியில் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க? ஆயக்குடிக்கு வந்திருக்கீங்க. ம் எவ்வளவு புகழ்பெற்ற ஊர் தெரியுமா? எங்கிருந்தாலும் இந்த பக்கம் போயிட்டு வரும்போது ஒரு மனிதருடைய நினைவை உறக்க சொல்லுகிற ஊர் இந்த ஊர். இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் இனிமேல் இந்த உலகத்தில் பிறந்து வர முடியுமா அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாத்துலேயும் தைரியம், மனசுல பட்டதை பேசுறது, யாருக்கும் பயப்படுறதில்ல, எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. அவ்வளவு பணம், அவ்வளவு கோடிகள், எஸ்டேட் முதலாளி, அவ்வளவு சொத்துக்கள் இருந்தும் எல்லாத்தையும் சமூகத்துக்கும் மக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கொடுத்துட்டு, என்னுடைய சமூகம் எப்படியாவது படிச்சு வளரணும்னு அவங்களுக்கு கொடுத்துட்டு, ஒவ்வொரு மேடையிலும் நான் ஷஹீதாகணும் அப்படின்னு கேட்டு அதே மாதிரி ஷஹீதாகி இந்தியாவினுடைய எல்லா ஜெயிலையும் நிரப்பி அந்த காலத்திலே ரெண்டு வக்கீலுக்கு ரெண்டு டிகிரி படிச்சு எல்லா சட்ட நுணுக்கங்களையும் தெரிஞ்சு வச்சு எல்லா அரசியல் தளங்களையும் உலுக்கி எல்லா விதமான மூட நம்பிக்கைகளுக்கும் எதிராக நின்று யாருக்கும் பயப்படாம எடிட் பண்ணாம பேசுறது, மனசுல பட்டதை ஐயோ இவங்க இருக்காங்களே, அவங்க இருக்காங்களே, அவங்க குறிப்பெடுப்பாங்களே, இவங்க கேள்வி கேட்பாங்களே, இவங்க ரெக்கார்ட் பண்றாங்களே அப்படிங்கிற எந்த விதமான கவலையும் இல்லாமல் மனசுல பட்டதை எடிட் பண்ணாம பேசக்கூடிய அப்படிங்கிற டாக்டர் பழனி பாபா அவர்கள் ஷஹீதான பக்கத்து நிலத்துல இங்கு அடக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு யோசிக்கும் போது பெரிய பெருமூச்சு மட்டும்தான் வருது. அவருடைய கபரை இறைவன் வெளிச்சமாக்கி தருவானாக. மேலான சொர்க்க பூஞ்சோலையில் ஷஹீத் என்ற உயர்ந்த அந்தஸ்தை அவருக்கு இறைவன் தருவானாக. அந்த பூமியில இவ்வளவு பெண்களும் ஒன்று கூடி பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்வு, நீங்கெல்லாம் பூமியில எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? நான் எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன்? நம்மெல்லாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் முதல்லயே முன் வச்சிடுறேன். இப்போ மைக் அப்படியே கொடுத்து ஒரு ரவுண்டு கேட்டோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆசை, உங்க லட்சியம் என்ன, எதுக்காக இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படியே கேட்போமே. என் பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன், என் குடும்பத்துக்காக வாழ்கிறேன், எங்கள் வீட்டுக்காரருக்காக வாழ்கிறேன், என் சொந்த பந்தத்துக்காக வாழ்கிறேன், நான் தான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கஷ்டப்படுறேன், எனக்கு உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆனாலும் என் குடும்பத்துக்காக அப்படிங்கிறது பெரும்பான்மையான பதிலாக இருக்கலாம். இந்த குடும்பத்துக்காக அப்படின்னு நம்ம சொல்றோம், நல்லது, சிறப்பு, சத்தியம்தான், நியாயம்தான். இந்த குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருவர், உங்க பிள்ளையோ உங்க கணவரோ உங்க வீட்டில் நீங்க யாருக்காக தியாகம் செஞ்சு வாழ்ந்தீங்களோ அவங்க, பலவேறு ஏச்சு பேச்சுக்களை அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க. அவங்கள யாராவது ஒருத்தர் மறுமையில உங்களுக்காக ஒரே ஒரு நன்மையை விட்டு கொடுப்பாங்களா? அல்லாஹ் சொர்க்கத்தையும் காமிச்சிருவான், நரகத்தையும் காமிச்சிருவான். அல்லோல கல்லோல பட்டு எல்லாம் இங்கிட்ட அங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. யாருக்கு சொர்க்கம் யாருக்கு நரகம்னு இப்ப வரைக்கும் தெரியல, என்ன முடிவுங்கிறது யாருக்கும் தெரியல. உங்க கணவர் உங்களுக்கு ஒரு நன்மையை விட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அல்லது மனைவியாக இருக்கிற நீங்கள் இவ்வளவு தூரம் பாசமா பார்த்துக்கிட்ட உங்க பிள்ளைகளுக்கோ உங்க கணவருக்கோ உங்க குடும்பத்துக்கோ ஒரு நன்மையை நீங்க கொடுப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? யாரும் யாருக்கும் அரை நன்மையை கால் நன்மையை கொடுக்கக்கூடிய நிலைமையில யாருமே இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எல்லாமே இந்த பூமியில தான், இங்கதான், உங்க ஊர்ல, ஆயக்குடியில, பழனியில, உடுமலைப்பேட்டையில, பொள்ளாச்சியில, எல்லாம் இங்கதான். அந்த மறுமை நாள் வரும்போது யாரும் துள்ளி நன்மையா இன்னாருக்காக விட்டு கொடுத்தேன்னு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க. அதுதான் யதார்த்தம், இதுதான் சத்தியம். குர்ஆன்ல இறைவன் சொல்றான். நீங்க அப்ப யாருக்காக வாழ்றீங்க? மறுமையில உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யார் வருவா? இங்க இருக்க எல்லாரும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ஆசை? கடைசி ஆசை என்ன? என்ன ஆசைன்னு கேட்டா நம்ம பெரிய லிஸ்ட் வச்சிருப்போம். கடைசி ஆசை என்ன சொல்லுங்க, சத்தமா ஒரு தடவை சொல்லுங்க. எனக்கும் உங்களுக்கும் கடைசி ஆசை என்ன? என்னம்மா? கலிமாவோட மரணிக்கணும். மரணிச்ச பிறகு என்னம்மா?
சொர்க்கத்துக்கு போகணும், அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் கடைசி ஆசை எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடணுங்க. அப்ப சொர்க்கத்தின் மீதாவது நம்பிக்கை கொண்டிருக்கோமா இல்லையா? ஆமாவா இல்லையா? சொர்க்கம் என்ற ஒன்று உண்டு, நரகம் என்ற ஒன்று உண்டு, மறுமை என்ற ஒன்று உண்டு. இதில் நம்பிக்கை கொண்டவங்களுக்கு பேர் தான் முஸ்லீம், அப்படிதானே? சொர்க்கத்துக்கு போகணுங்க. சரி, சொர்க்கத்துக்கு போகணும். என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? எனக்கு முன்னாடி பேசின ஆலிமாக்கள் சொன்னாங்களே, கணவருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் எந்த வாசப்படி வேணாலும் உள்ள போய்க்கிறலாங்க. எட்டு வாசலா அதான் எல்லா கதவையும் திறந்து விட்டுவா, நீங்க உள்ள போங்க, எந்த விதமான கட்டுப்பாடும் உங்களுக்கு இங்கே கிடையாது. சரி, கணவருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தா சொர்க்கத்துக்கு எந்த வாசல் வழியாக வேணா போயிடலாம். அந்த கணவன் என்ன மாதிரியான கணவனா இருக்கணும்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இஸ்லாத்துக்காக ரெண்டு பேரும் வாழணுமா? சரி, இப்ப நம்ம கணவர் இஸ்லாத்துக்காக என்னென்ன வாழ்றார் சொல்லுங்க. லிஸ்ட் இப்போ உங்க மனசுல ஓட்டணும். நான் பாயிண்ட் சொல்றேன், உங்க மனசுல ஓட்டுங்க. நம்பர் ஒன், என்னை கல்யாணம் பண்ணும்போது எனக்கு மகர் கொடுத்து தான் கட்டுனாங்க. எங்க அம்மா வீட்டுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட வாங்கல. என்ன எல்லாம் அவுட்டா? அங்கே போயிருச்சு. ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட வாங்கல. அப்புறம் காரு, டூ வீலரு, பாத்திரம், நகை, பேங்க் பேலன்ஸு, ஹெலிகாப்டரு, அப்படி எதையும் எங்க அம்மா வீட்டில இருந்து சீரா வாங்கல. நீ ஒரு குண்டுமணி தங்கம் போட்டுட்டு வந்தா கூட உன்னை உன் அம்மா வீட்டுக்கே அனுப்பிடுவேன், ரசுல்லாவுக்கு மாறாக ஷரியத்துக்கு மாறாக என்னால நடக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. என்னோட தாய் தகப்பனை எப்படி நான் நேசிக்கிறேனோ அதே மாதிரி தான் உன்னோட தாய் தகப்பனையும் நான் நேசிக்கிறேன்னு இத்தனை நாள் வரைக்கும் தினமும் அவங்கள்ட்ட அன்பா பேசி அவங்களுக்கு மருத்துவ செலவு பார்த்து அவங்கள விசாரிச்சு என்ன ஏதுன்னு அரவணைப்பா வச்சிருக்காங்க. என் கூட சண்டையே போட மாட்டாங்க. சண்டை போட்டாலும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. கெட்ட வார்த்தை பேசி அதுக்கு அர்த்தம் எடுத்தா குடும்பத்துல வாழ முடியாதா? அதனால நான் கெட்ட வார்த்தைக்கு அர்த்தம்லாம் எடுக்கிறது இல்லை. அடிக்கவெல்லாம் மாட்டாங்க. எப்பயாவது கோவம் வந்து அடிச்சாலும் மிதிக்கவெல்லாம் மாட்டாங்க. வீட்டை விட்டு போடி, உங்க அம்மா வீட்டுக்கு போடி, வாயை மூடிட்டு நீ ரூம்குள்ள போடி, எனக்கு எல்லாம் தெரியும், பொம்பளை மாதிரி இரு, அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. என்கிட்ட எல்லா ஆலோசனையும் கேட்பாங்க ரசூல்லா மாதிரி. வட்டிக்கு எங்கேயுமே கடன் வாங்க மாட்டாங்க. என்னையும் அப்படி சுய உதவி குழு அங்க இங்கன்னு வாங்க ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா வட்டி ஹராம்னு அவருக்கு நல்லா தெரியும். பள்ளிவாசல்ல போய் தொழுகிறார்ல.
கண்டிப்பா ஜும்மா தொழுகைக்கு போற மாதிரி பள்ளிவாசலுக்கு போய் ஃபஜ்ர் தொழுதுருவாங்க. ஒரு நாள் நான் அவரை எழுப்பிடுவேன் காலையில தொழுகிறதுக்கு, ஒரு நாள் அவர் என்னை எழுப்பிடுவாரு. அவ்வளவு சாலிகான கணவர். சண்டை போட்டு என்னோட அனுமதி இல்லாம என் மனசையும் கஷ்டப்படுத்திட்டு என்னுடைய உடலை அடைவதற்கு முயற்சி செய்ய மாட்டார். ரொம்ப நல்லவர். அல்லாஹ் விளை நிலம் என்று திருக்குரானில் என்ன பொருளில் சொல்லுகிறானோ அப்படித்தான் என் கணவர் என்னை நடத்துகிறார். அப்படியான மனைவியாகத்தான் என்னை நடத்துகிறார். அல்லாஹ்வுக்காக ஒவ்வொரு நாளும் சமூகம் எனக்கு முதல் கடமை, குடும்பம் இரண்டாம் கடமை அப்படின்னு தெரிந்த ஒரு சாலிகான முஸ்லிம் உம்மத்தாக என்னுடைய கணவர் இருக்கிறார். ஏழைகளின் மீது கருணை கொள்கிறார், நிறைய தான தர்மங்கள் செய்கிறார், ஒழுவோடு இருப்பார், ஒழுவோடு உறங்குவார். பீடி சிகரெட் தண்ணின்னு எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. கண்ணியம் மிக்கவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான். நீச புத்தி கொண்டவன் எவனோ அவன் தன் மனைவியை கேவலப்படுத்துவான். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த சத்திய வாக்கு. அப்ப நீங்க எல்லாம் இப்ப கொஸ்டின் கேட்டுக்கணும். இவ்வளவு பாயிண்டை நான் சொன்னேன், இன்னும் நிறைய இருக்கு. இவ்வளவு பாயிண்டை நான் சொன்னேன். வரதட்சணையிலிருந்து, வட்டியிலிருந்து, குடும்ப வன்முறையிலிருந்து, பாலியல் வன்கொடுமையில இருந்து, நீதமாக நடத்தல் உறவுகளுக்கிடையேங்கிறதுல இருந்து இவ்வளவு விஷயங்களையும் ஒரு ஆணுக்கு இந்த சமூகம் முதல் கடமை அப்படின்ற உணர்வுல இருந்து இவ்வளவையும் சொன்னோம். இப்படிப்பட்ட கணவனாக இருந்தால் அந்த கணவன் சொல்லுக்கு மீறி நடக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அந்த கணவன் சொல்லுக்கு கட்டுப்படணும். இவ்வளவு யோக்கியமாக நடக்கக்கூடிய எந்த ஆணும் நிச்சயமாக யோக்கியமானவற்றை தான் பேசுவாங்க, யோக்கியமானவற்றை தான் செய்வாங்க, யோக்கியமானவற்றை தான் மற்றவங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள். இப்படிப்பட்ட நல்ல அருமையான நேர்மையான ஒழுக்கமான நாலு மனைவி கல்யாணம் பண்ணாலும் நான் நாலு பேரையும் சமமாக நடத்தக்கூடிய அப்படின்னு இருக்கக்கூடிய நீதமான கணவராக இருந்தால் அந்த பெண் எல்லா விதத்திலும் கட்டுப்பட்டு இருப்பா. எதுவுமே கேட்க மாட்டா, எந்த சண்டையும் நடக்காது, எந்த சிக்கல்களும் இருக்காது. மார்க் எத்தனை மார்க் போடுங்க?
உங்க கணவருக்கு நீங்க மார்க் போடுங்க, நூத்துக்கு மார்க் மனசுல போடுங்க. இப்ப போடுங்க. நூத்துக்கு நூறு போடுறவங்க கை தூக்குங்க. நூத்துக்கு நூறு. என்ன என்னங்க ரெண்டு கையும் தூக்கி இப்படிங்கிறாங்க. இந்த டெஃபண்டம் காது கேட்காது, அந்த பேச முடியாத பிள்ளைகள்லாம் இப்படி கை கை தட்டுறதுக்கு பதில் இப்படி செய்வாங்க சந்தோஷத்துல. நூத்துக்கு நூறு பாருங்க, ஒருத்தவங்க தூக்கியிருக்காங்க, ஒருத்தவங்க தூக்கியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், கை கீழே போட்டுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஆ, பின்னாடி ரெண்டு கை தெரியுது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, உங்க வீட்டுக்கெல்லாம் நான் வந்து உங்களை எல்லாம் பேட்டி எடுக்கிறதுன்னு நியத்து வச்சிருக்கிறேன். சரியா? இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் கண்டிப்பாக எப்படி அப்படிங்கிறத உங்கள்கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய அந்த அழகிய முன்மாதிரியான விஷயங்களை சமூகத்துக்கு ஏற்றி வைக்கணும். அப்படிதானே? நிச்சயமாக செய்யணும். சரி, சாலிகான கணவன் இப்படி இருக்கணும், சாலிகான மனைவி எப்படி இருக்கணும்?